அமாவாசைகளிலே ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் முன்னோர்களை வணங்குவது பித்ரு தோஷத்திலிருந்து விடுவிக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற இந்த ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, மூன்று அம்மாத அமாவாசை தினங்களும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் இந்த வருடத்தின் ஆடி அமாவாசை நாளில் இந்த ஒரு உணவை மட்டும் சமைக்கவே கூடாது அப்படின்னும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும், அது மட்டுமல்ல பண கஷ்டம் சேருவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த உணவை மறக்காமல் அன்று சமைக்காமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அது என்ன உணவு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதத்தின் அமாவாசை நாள் இந்த ஆண்டு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஆடி மாத எட்டாம் தேதி ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமையோடு இந்த ஆடி அமாவாசை நாள் சேர்ந்து வருவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தர்ப்பணம் கொடுக்க முடியலை அப்படின்னா முடிந்தவரை அன்னதானம் செய்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த அற்புதமான ஆடி அமாவாசை நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து அவங்களுக்கு படையல் வைத்து காகத்துக்கு வைத்து விட்டு தான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடுவோம். ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தின் துவக்கத்தை குறிக்குது அப்படின்னும், இது சூரியன் தெற்கு நோக்கி நகர துவங்கும் காலம் அப்படின்னும், இந்த தட்சிணாயன காலத்தின் முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இந்த ஒரு நாள் கருதப்படுது அப்படிங்கிறது இந்த ஆடி அமாவாசை நாளில் ரொம்பவே நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான வழிமுறை. ஒரு வருடத்தில் வரும் மிக மிக முக்கியமான அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசியை பெறுவதோடு மட்டுமல்லாமல் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது எல்லாத்திலிருந்தும் அதனால் ஏற்படும் பலவிதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற மிக மிக ஒரு சிறப்பான நாள் தான் இந்த ஆடி அமாவாசை நாள். அன்னைக்கு முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவது வழக்கமான ஒரு விஷயம். சூரியனும் சந்திர பகவானும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுதுதான் அமாவாசை வருது அப்படின்னும், ஆடி மாதத்துல ஜூலை நடுப்பகுதியும் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை இந்த ஒரு விஷயம் கடைபிடிக்கப்படுகிறது. முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறணும் அப்படின்னா இந்த ரொம்ப மிக சிறப்பு நாள் நாளாக இந்த ஆடி அமாவாசை நாள் விளங்குது.
இந்த நாளில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து அவங்களுக்கு படையலாக வைக்கணும் அப்படிங்கிற பேரில் மறந்தும் கூட அசைவ உணவை அன்று சமைப்பதோ படையலாக வைப்பதோ சாப்பிடுவதோ கூடான விஷயம், செய்யவே கூடாத மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்தாலும் கூட மறந்தும் கூட அசைவ உணவை அன்று தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி செய்யும் பொழுது அசைவ உணவை அன்று சமைப்பதோ சாப்பிடுவதோ நம்ம செய்யும் பொழுது பண கஷ்டம் வருவதற்கும் மன கஷ்டம் வருவதற்கும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அன்று அசைவ உணவை சமைப்பதையோ சாப்பிடுவதையோ மற்றவர்களுக்கு சாப்பிட அறிவுறுத்துவதையோ தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் உண்மை. ஆடி அமாவாசை அன்னைக்கு சூரியன் சிவபெருமானாகவும் சந்திரன் சக்தியும் ஒன்று சேர்கிறார்கள் அப்படின்னும், இதனால தான் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னும், அன்று முன்னோர்களுக்கு பித்ரு லோகத்திலிருந்து பூமிக்கு வந்து அவர்களுடைய சன்னதியை ஆசிர்வதித்ததாக நம்பப்படுது. அதனால அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சடங்குகள் செய்தோன்னா குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படின்னும், முன்னோர்களோட சாபங்கள் நீங்கும் அப்படின்னும், நீர்நிலைகளுக்கு சென்று இந்த திதி கொடுப்பது, பித்ரு கடன் நிறைவேற்றுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். தர்ப்பணம் அப்படிங்கிறது முன்னோர்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறப்பான சடங்கு அப்படின்னும், மக்கள் பார்த்தோன்னா நதிக்கரையிலையோ கடற்கரையிலையோ அல்லது கோவிலுக்கு போய் அந்த சடங்கை செய்கிறாங்க. தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி இது எல்லாமே முன்னோர்களுக்கு அர்ப்பணம் செய்யப்படுது அப்படின்னும், மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்குவார்கள் அப்படின்னும், இதனால் முன்னோர்கள் சந்தோஷமாக ஆசிர்வதிப்பார்கள் அப்படின்னும் நம்பப்படுது. ஹோமம், மூலிகைகள், அது மட்டுமல்ல காய்ந்த பொருட்களை நெருப்பில் போட்டு செய்யும் ஒரு சடங்கு. இதனால கெட்ட சக்திகள் விலகி நல்ல சூழ்நிலை உருவாகும் அப்படின்னும் முன்னோர்களும் சந்தோஷப்படுவார்கள் அப்படின்னும், அதனால தான் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஹோமங்கள் போன்ற புனித சடங்குகள் செய்யப்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் ஆடி அமாவாசை நாளில் என்னென்ன விதமான தானங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஆடி அமாவாசை நாளில் தானம் செய்வதே ரொம்ப சிறப்பு. ஏழைகளுக்கு அன்னதானம், வஸ்திர தானம் இது மாதிரி விஷயங்களை கொடுக்கலாம். தேவைப்படுபவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் கொடுப்பது அப்படிங்கிறது அவங்க கொடுப்பவர்களையே இறைவனாக பார்ப்பதற்கு சமமான ஒரு விஷயம் அந்த தானம் கொடுப்பது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை ஆடி அமாவாசை நாளில் தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதே போல் வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு அளிப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தோம்னா முன்னோர்களின் ஆத்மாக்கள் அந்த வாயில்லா ஜீவன்களில் இருப்பதாகவே நம்பப்படுது. விரதம் இருந்து சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்குவது சிறப்பு. சிவன் கோவிலுக்கு போய் வழிபடுவது இன்னமுமே சிறப்பு. ஆடி அமாவாசை அன்னைக்கு மாலையில வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பு.
முடிந்தவங்க பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் முன்னோர்களுக்காக விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இது அவங்களுக்கு மோட்சத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளித்து உடலையும் மனதையும் நல்லா சுத்தமாக வைத்துக்கணும். வீட்டை சுத்தம் செய்ய தைதா தயார் நிலையில் வைத்துக்கணும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அரை நாள் விரதம் இருக்கவும் அப்படின்னும், பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை முன்னரே செய்து கொள்ளவும் அப்படின்னும், வீட்டில் புரோகிதர் வைத்து தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பான விஷயம். அப்படி முடியாதவங்க எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிறகு சூரிய பகவானை பார்த்து வணங்கிவிட்டு வழக்கமான வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னும், முன்னோர்களை வணங்குவதற்கு எளிய சைவ உணவுகளை தயார் செய்வது சிறப்பு. அந்த உணவை வாழை இலையில் வைத்து முன்னோர்களுக்கு படைக்கணும். அவர்களின் புகைப்படத்திற்கு புதிய ஆடைகள் வைத்து வணங்குவது ரொம்பவே சிறப்பு. காகமோ அல்லது பசுவுக்கு உணவு கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அவர்கள் நம்மளுடைய காணிக்கைகளை முன்னோர்களின் உலகத்திற்கு எடுத்து செல்வதாகவே நம்பப்படுது. எல்லா சடங்குகளையும் முடித்த பிறகு தயார் செய்த உணவை நன்றியுடனும் பக்தியுடனும் நம்ம அந்த உணவை எடுத்துக்கொள்வது, வீட்டில் இருக்கிற எல்லாருமே எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அதிகாலை மூன்று ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. அன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரைக்கும் யமகண்டமும், பகல் ஒன்றரை மணி மூணு மணி வரைக்கும் ராகு காலமும் இருக்குது. அப்படிங்கிறதுனால தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழரை மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. அதே போல் பகலில் படையலிட்டு முன்னோர்களை ப முன்னோர்களுக்கு படைத்து வழிபாடு செய்பவர்கள் பகல் ஒன்று இருபது மணிக்கு முன்பாக படைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்வதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த ஆடி அமாவாசை நாளில் தவறவிடாமல் முன்னோர்களின் வழிபாடு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.